7. இன்பப் புகழ்ச்சி. மாடொன்றுடையார் உணவின்றி மண்ணுண்டது காண்மலரோன் தன் ஓடொன்றுடையார் ஒற்றி வைத்தார் ஊரை மகிழ்வோடு வந்தாலங் காடொன்றுடையார் கண்ட மட்டும் கருத்தார் பூத கணத்தோடும் ஈடொன்றுடையார் மகளே நீ ஏதுக்கு அவரை விழைந்தனையே. பித்தர் எனும் பேர் பிறங்க நின்றார் பேயோடாடிப் பவுரி கொண்டார் பக்தர் தமக்கு பணி செய்வார் பணியே பணியாப் பரிவுற்றார் சித்தர் திருவாழ் ஒற்றியினார் தியாகர் என்றுன் கலை கவர்ந்த எத்தர் அன்றோ மகளே நீ ஏதுக்கு அவரை விழைந்தனையே. கடுத்தாள் களத்தார் கரித்தோலார் கண்ணால் மதனைக் கரி செய்தார் உடுத்தார் முன்வோர் மண்ணோட்டை ஒழித்தே தொண்டனொடும் வழக்குத் தொடுத்தார் பாம்பும் புலியும் எச்சி துதிக்க ஒரு காலம்பலத்தில் எடுத்தார் அன்றோ மகளே நீ ஏதுக்கு அவரை விழைந்தனையே. உரப்பார் மிசையில் பூச்சூட ஒட்டார் சடைமேல் ஒரு பெண்ணை கரப்பார் மலர் தூவிய மதனை கண்ணால் சுட்டார் கல்லெறிந்தோன் வரப்பார் மிசைக்கண் வாழ்ந்திருக்க வைத்தார் பலிக்குமனை தொறும் போயிரப்பார் அன்றோ மகளே நீ ஏதுக்கு அவரை விழைந்தனையே. கருதும் அவரை வெளிக்கிழுப்பார் காணாதெல்லாம் காட்டி நிற்பார் மருதில் உறைவார் ஒற்றிதனில் வதிவார் புறத்தை மலைவில்லால் பொருது முடிப்பார் போல் நகைப்பார் பூவுண்டுறங்கும் புதுவெள்ளை எருதில் வருவார் மகளே நீ ஏதுக்கு அவரை விழைந்தனையே. ஆக்கம் இல்லார் வறுமையிலார் அருவம் இல்லார் உருவமிலார் தூக்கம் இல்லார் சுகம் இல்லார் துன்பம் இல்லார் தோன்றுமலவீக்கம் இல்லார் குடும்பமது விருத்தியாக வேண்டுமெனும் ஏக்கம் இல்லார் மகளே நீ எதுக்கு அவரை விழைந்தனையே. ஊரும் இல்லார் ஒற்றி வைத்தார் உறவொன்றில்லார் பகை இல்லார் பேரும் இல்லார் எவ்விடத்தும் பிறவார் இரவார் பேச்சில்லார் நேரும் இல்லார் தாய் தந்தை நேயர் தம்மோடுடன் பிறந்தோர் யாரும் இல்லார் மகளே நீ ஏதுக்கு அவரை விழைந்தனையே.
தங்குமறுப்பார் கண்மணியைத் தரிப்பார் என் பின் தார் புனைவார் துங்கும் அருட்கார் முகில் அனையார் சொல்லும் நமது சொற்கட்டே. இங்கும் இருப்பார் அங்கிருப்பார் எல்லாம் இயல்பில் தாம் உணர்ந்தே எங்கும் இருப்பார் மகளே நீ எதுக்கு அவரை விழைந்தனையே. துத்திப்படத்தார் சடைத்தலையார் தொலையா பலிதே தொன்மையினார் முக்திக்குடையார் மண் எடுப்பார் மொத்துண்டுழல்வார் மொய் கழற்காம். புத்திக்குரிய பக்தர்கள் தம் பொருளை உடலை யாவையுமே எத்திப் பறிப்பார் மகளே நீ எதுக்கு அவரை விழைந்தனையே. மாறித் திரிவார் மனம் அடையார் வணங்கும் அடியார் மனந்தோறும் வீறித் திரிவார் வெறுவெளியின் மேவா நிற்பார் விறகு விலை கூறித் திரிவார் குதிரையின் மேற்கொள்வார் பசுவிற்கொள் விளையொடு ஏடேறித் திரிவார் மகளே நீ எதுக்கு அவரை விழைந்தனையே.